இன்னைக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி வந்து சொல்ல போறேன். இது ஆண் பெண் குழந்தைகள் கூட யூஸ் பண்ணலாம். எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Ayush TV Tamil. நான் பிரியதர்ஷினி. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி வந்து சொல்ல போறேன். இது ஆண் பெண் குழந்தைகள் கூட யூஸ் பண்ணலாம். குழந்தைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது கொஞ்சம் இளம் பருவத்தினர், ஒரு 13 14 வயசு பியூபர்ட்டி தாண்டி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டிப் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு சின்ன பப்பாயா நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பப்பாயா வந்து நான் சொல்கிற மாதிரி தான் நீங்கள் கட் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் அதுக்குள்ளே வந்து தேன் கொஞ்சம் ஊற்றி அதில் ஒரு 2 சொட்டு லெமன் பிழிஞ்சு அதை ஃபேஸ்க்கு அப்படியே சர்க்குலர் மோஷனில் அப்ளை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் உங்களுக்கு வந்து ஒரு ஃபேஸ் க்ளோ கிடைக்குங்க. இது வந்து நேச்சுரலான க்ளோ, ரொம்ப அழகாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு பப்பாயா நீங்கள் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நீங்கள் வேஸ்ட் பண்ணுவீங்க இல்லையா, அந்த நுனியை கட் பண்ணி போடுவீங்க இல்லையா, அந்த நுனியை எடுத்துக்கிட்டு அதில் வந்து இந்த குறுக்க நெடுக்க வந்து நீங்கள் ரொம்ப அழகாக ஒரு கட் மாதிரி பண்ணிவிட்டு தேனை அதுக்குள்ளே நல்லா ஊற்றிட்டு ரெண்டே ரெண்டு சொட்டு லெமன் வந்து அதை நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் அதை அப்படியே ஃபேஸில் டைரெக்டாக எடுத்து சர்க்குலர் மோஷனில் அப்படியே அப்ளை பண்ணிங்கன்னா போதும். ஒரு 3 to 5 minutes உங்கள் ஸ்கின்க்கு நல்ல மசாஜ் கொடுங்க. அதுக்கப்புறமா ஒரு 15 மினிட்ஸ் உங்கள் ஸ்கின்ல விட்டுட்டு 15 மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது ஒரு நேச்சுரலான ரெமெடி அண்ட் ஒரு இன்னர் க்ளோவை வந்து ரிவீல் பண்ணக்கூடியது. உங்கள் டெட் செல்ஸை எடுத்துகிட்டு உங்கள் ஸ்கின்னுக்கு ஒரு மொத்தமான ஒரு ரிஜுவனேஷன் கொடுக்கும். நீங்கள் பாருங்கள், யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு.